பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner. M Tamil உறவுகளே, Sri Estate Agent நிறுவனத்தினரின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். புதிய ஆண்டு பிறந்திருக்கின்றது. எப்பொழுதுமே ஒரு புதிய விடயம் நமக்கு கிடைக்கின்ற பொழுது நாங்கள் மகிழ்ச்சி அடைவது வழக்கம். அதுபோல ஒவ்வொரு புத்தாண்டில் நாங்கள் நுழைகின்ற பொழுதும் மகிழ்வோடு தான் நுழைவோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து என்பது எங்களை விட்டு விடைபெற்று விட்டது. அது விடை பெறுகின்ற பொழுது என்னென்ன விடயங்களை எல்லாம் எமக்கு தந்திருக்கின்றது என்பதை நாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். நல்ல விடயங்களும் நடைபெற்றிருக்கின்றன, தீயனவும் நடைபெற்றிருக்கின்றன. யாவற்றையும் நாங்கள் ஏற்றிருக்கின்றோம். புத்தாண்டு வருகின்ற பொழுது நல்ல விடயங்கள் நடைபெற வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்ப்போம். அந்த எதிர்பார்ப்பு வீண் போவதில்லை என்பதைத்தான் Sri Estate Agent நிறுவனத்திற்கு இப்பொழுது வருகை தந்த பொழுது அதன் உரிமையாளர் ஆரம்பத்திலேயே அந்த பேச்சை தொடங்கி கொண்டார். வணக்கம் ராஜன் அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
அதாவது மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பது நாங்கள் வீடு வாங்குவதற்கு உரிய ஆண்டாக மலருமா, நாங்கள் எல்லோரும் வீடு வாங்கலாமா என்ற அது எப்படி நீங்கள்லாம் விளக்க வேண்டும்.
நிச்சயமாக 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 நிச்சயமாக. ஓ என்னன்னு சொன்னா இனி இந்த வருடம் நிறைய தமிழ் மக்கள், அதாவது நான் நினைக்கிறேன் ஒரு ஃபோர்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட்ங்கிற மக்கள் வீடு இல்லாமல் இருக்கிறான்.
ம்
ஒரு வீடு வாங்குறவர்களுக்கு ஒரு சிறந்த காலமாக அமையும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு
ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏனென்று சொன்னால் அந்த மத்திய வங்கி வந்து சடன்லியாக த்ரீ பாயிண்ட் செவனாக நாங்கள் எதிர்பார்த்திருந்தது ஜனவரியில் குறைப்பினம் உண்டு, கட்டாயம் குறைப்பினம். ஆனால் ஜனவரியில் குறைப்பினம் தான் எதிர்பார்த்திருந்தாங்க. ஏன்னா அந்த டிசம்பர்ன்றது இந்த பர்ச்சேஸ் காலம், நிறைய ஷாப்பிங் நடக்கிற காலம். அப்போ அந்த அந்த இந்த வேளையில் பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ஒரு குவார்டர் பர்சன்ட் குறைக்குமா குறைச்சிருக்கிறது ஒரு ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயம். ஏன்னு சொன்னால் அந்த இன்ஃப்ளேஷன் அதிகரித்து போயிடும். பர்ச்சேஸ் அதிகமான காலத்தில் மத்திய வங்கி ஒரு காலமும் இந்த வட்டி வீதத்தை குறைப்பதில்லை. இப்போ சடன்லியாக குறைச்சிருக்கணும். அப்போ இது வந்து என்னென்னு சொல்றதுன்னு சொன்னால் தவிர்க்க முடியாமல் குறைச்சிருக்கணும். ஆனால் என்னென்னு சொல்றதுன்னு சொன்னால் இன்ஃப்ளேஷனில் ஒரு மாற்றத்தை தருதாண்டா என்னை பொறுத்தவரையில் பெருசாக இல்லை என்று தான் சொல்ல வேணும். ஆனால் மத்திய வங்கி திரும்பவும் த்ரீ பாயிண்ட் எயிட்டிலிருந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ஆகி இன்ஃப்ளேஷன். பிறகு இப்போ த்ரீ பாயிண்ட் டூவாக கொண்டு வந்து இருக்கிறோம். ஏனெண்டா பிப்ரவரியிலே ஒரு குவார்டரை குறைக்கிற ஒரு ஐடியா இருக்கு. அப்போதான் அந்த மந்த்லி பேமெண்ட் மக்களோட அந்த மோர்கேஜ் மந்த்லி பேமெண்ட்கள், வங்கிகள் தங்களுடைய மந்த்லி பேமெண்ட்களை குறைக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ இந்த மக்களோட சுமையை குறைக்கிறதுக்காக வேண்டி இந்த மத்திய வங்கி இன்ஃப்ளேஷனை ரெண்டு தரமாக குறைச்சு வட்டி வீதத்தையும் குவார்டரை குறைச்சிருக்கிறோம்.
இப்பொழுது எங்கள் உரையை கேட்டுக்கொண்டிருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற மக்கள் அவர்கள் விரைவாக இவர் சொல்ல மாட்டாரா, இந்த வருடத்தில் நாங்கள் வீடு வாங்கலாமா வாங்க முடியாதா என்பதை சொல்ல மாட்டாரா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
நிச்சயமாக
அந்த ஆவலை அவர்களுக்கு நாங்கள் தூண்டிவிட்டோம்.
நிச்சயமாக
அதற்கு நீங்கள் பதில் கூறுங்கள். வீடு வாங்குவதற்கு உரிய ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா?
நிச்சயமாக நிச்சயமாக. ஏனென்று சொன்னா வட்டி வீதம் குறையும் போது, மத்திய வங்கியிட வட்டி வீதம் குறையும் போது அந்த மோர்கேஜ் வங்கிகள் தங்களுடைய கடன், அதாவது அவைந்த வட்டி வீதத்தையும் குறைப்பினம்.
ம்
அப்ப அந்த எல்லோருமே இந்த மோர்கேஜ் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனா மட்டி வட்டி வீதத்தை அந்த பேங்குகள் குறைக்கும் போது கொஞ்சம் கடுமையாக்குவினம். இலகுவா மோர்கேஜ் எடுக்கக்கூடிய மாதிரியான சூழ்நிலைகள் இருக்காது, கடுமையாக்குவினம். ஆனால் கூடுதலான நாட்கள் மோர்கேஜ் எடுக்கிறவைக்கு வந்து அந்த மந்த்லி பேமெண்ட் எல்லாம் இலகுவா இருக்கும். அப்போ
சரி, இப்பொழுது வீட்டினுடைய விலை என்பது மக்களை பொறுத்தவரையில் அதுதான் பிரச்சனை. ஐந்து லட்சமா, ஆறு லட்சமா, நான்கு லட்சம் ஆகுமா, நான்கரை லட்சம் ஆகுமா?
நிச்சயமா
ஐந்தரை லட்சத்துக்கு இருக்கின்ற வீட்டின் விலை ஐந்து லட்சம் நான்கரை லட்சம் என்றால் மக்கள் ஆவல் கொள்வார்கள். அதற்கான பணிகளை அவர்கள் மேற்கொள்வார்கள். வீட்டை வாங்கி நிம்மதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர்கள் அந்த கிரக பிரவேசத்தை நிகழ்த்தி கொள்வார்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக என்ன விடயம் என்றால் வீட்டில் பாரிய வீழ்ச்சி விலையால் குறைகிற என்று சொல்லி அறிவி அறிவிக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் ஒரு விடயத்தை யோசிக்கணும். ரெண்டல் மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்ப அந்த வீட்டில் ஒரு பாரிய விலை வீழ்ச்சி ஏற்படும் என்றது அந்த செய்தியை வந்து நான் நம்ப தயாரில்லை. என்னன்னு சொன்னா இந்த ரெண்டல் மார்க்கெட்டும் வீழ்ச்சி ஏற்படுமா இருந்தால் தான் வீட்டின் விலையில ஒரு பாரிய வீழ்ச்சி ஏற்படும். ஏற்கனவே இப்ப கடந்த ரெண்டு மூன்று மாதமாக சில பகுதிகளில் அஞ்சு வீதமும் சில பகுதிகளில் ஏழு எட்டு வீதமாகவும் ஏற்கனவே விலையில ஒரு வீழ்ச்சி ஏற்பட்டிருக்குது. ஆகவே ஜனவரியில இந்த இந்த வீழ்ச்சி கண்டினியூவா இருக்கும் மார்க்கெட்ல. அதே வகையில ஜனவரியில பாரிய வீழ்ச்சி ஏற்படும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே வட்டி வீதத்தை மத்திய வங்கி குறைச்சிட்டு பிப்ரவரியிலையும் குறைப்பினான். ஆகவே வீட்டின் விலையில ஒரு என்னன்னு சொல்றோன்னு சொன்னா இந்த இந்த நிகழ்வு, அதாவது இப்போ நடந்த விலை வீழ்ச்சி கண்டினியூவாக தொடரும். அப்போ இந்த வீட்டில் வீட்டை வாங்குறதுக்கு மக்கள் முந்துவினம். ஏனென்று சொன்னால் அவைகளுடைய மந்த்லி பேமெண்ட்கள் குறைவாக இருக்கும். இப்போ ரெண்டல் மார்க்கெட் வந்து அதிகமாகவும் அவைகளோட மோர்கேஜ் வருமானம் வந்து குறைவாகவும், அதாவது மோர்கேஜ் பேமெண்ட் குறைவாகவும் இருக்கைக்குள்ள கூடுதலானவர்கள் வீடுகளை வாங்க முற்படுவினம். அதாவது முதல் தரம் வாங்குறவர்கள் கண்ணை மூடிக்கண்டு அந்த வீட்டை வாங்க முற்பட வேணும்.
பலர் தொலைபேசி அழைப்பிலும் நேரில் சந்திக்கின்ற பொழுதும் நீங்கள் வழங்குகின்ற ஆலோசனைகள் பற்றி பேசிக்கொள்கின்றார்கள். ஒருவர் கடந்த சில மாதங்களாக கொழும்பு மாநகரிலும் யாழ்ப்பாணத்திலும் அவர் தன்னுடைய காலத்தை கடத்தி வந்தார். இப்பொழுது மீண்டும் லண்டனுக்கு வருகை தந்து விட்டார். லண்டனுக்கு வருகை தந்ததும் அவர் உங்களுடைய உரையாடல் பற்றித்தான் என்னோடு பேசிக்கொண்டார். நிறைய தகவல்கள் நீங்கள் பெற்றுக்கொள்கின்றீர்கள், நிறைய விடயங்களை அவர் சொல்கின்றார், மக்களுக்கும் அது பிரியோசனமாக இருக்கின்றது என்பதை அவர் தெரிவித்துக் கொண்டார். அவரும் இந்த துறையில் இருந்தவர்தான், இப்பொழுதும் அவர் இந்த துறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இருந்தாலும் உங்களுடைய விடயங்களை அவர் கிரகிக்கின்றார், உள்வாங்குகின்றார், அது பற்றிய கருத்துக்களையும் என்னோடு பகிர்ந்து கொண்டார். இப்படி ஒரு சிலர் அவ்வப்பொழுது பேசிக்கொள்வார்கள். ஆகவே பலருடைய கவனத்தை ஈர்க்கக்கூடியதாக உங்களுடைய தகவல்கள் பரிமாறப்படுகின்றன.
நிச்சயமாக.
மக்களை பொறுத்தவரையில் மக்கள் மலிவாக வீடு வாங்குவதற்குத்தான் விரும்புவார்கள். யாராக இருந்தாலும் விலை குறைவாக வீடு கிடைக்கின்ற பொழுது அதனை வாங்க முற்படுவார்கள்.
ம் நிச்சயமாக நிச்சயமாக. ஓம் ஓம்
ஆனால் விற்பனை செய்பவர் கொஞ்சம் அதிக விலைக்கு விற்கத்தான் ஆசைப்படுவார்.
ஆசைப்படுவார்,
இப்போ விற்பவரும் உங்களிடம் வருவார்கள், வாங்குகின்றவர்களும் உங்களிடம் வருவார்கள்.
வாங்குறவர்களும் வருவார்.
இந்த இருவரையும் நீங்கள் எப்படி சமாளிப்பீர்கள்? ஒரு ஒரு வித்தியாசமாக அதுக்கான
ஓ நிச்சயமாக எங்கட மக்களை பொறுத்த வரையில, தமிழ் கம்யூனிட்டியை பொறுத்த வரையில, நாங்கள் இருபது இருபத்தஞ்சு வருஷமா இந்த மார்க்கெட்டில் இருக்கிறபடியாக எங்கட மக்களை பொறுத்தவரையில் விற்கிறவர்கள் என்று சொல்லி மிக குறைஞ்ச வீதம்தான். ஒரு ரெண்டு சதவீதம் மூன்று சதவீத மக்கள் தான் வீட்டு விற்க வருவினம். அவைகளையும் நான் தடுத்து அவைகளுக்கு இந்த ரீமோகேஜ் செய்தோ அந்த வீட்டை பிள்ளைகளோட பேர்லையோ மாற்றியோ அதையும் விற்காம எங்களோட மக்கள் அந்த வீட்டை வச்சிருந்தா தான் நீண்ட காலத்துக்கு அவர்கள் ஒரு என்னென்னு சொல்ற பொருளாதார ரீதியாக ஒரு சிறப்பாக இருக்கலாம் என்ற நோக்கத்தில் அந்த விற்கேக்கே எனக்கு ஒரு இது கிடைக்கிறது.
ம்
அதை கூட நான் நிறுத்தி அவைகளுக்கு அந்த வீட்டை அவைகளுக்கு என்னத்துக்காக விற்க வரையினமென்ற விஷயங்களை அறிஞ்சு அதை விற்காம தடுத்து அவைகளை அந்த வீட்டை தொடர்ந்து வச்சிருக்கக்கூடிய மாதிரியான விடயங்களை செய்து அந்த வீட்டிலேயே காசை எடுத்து இன்னொரு வீட்டை நான் வாங்கி கொடுத்து கண்டு இருக்கிறேன்.
அதாவது வியாபாரம் என்பது வருமானத்தை தேடுவதுதான். ஆனால் வருமானம் மாத்திரமல்ல வியாபாரம் என்பது, அதுவும் ஒரு வகையில் சேவைதான். அந்த சேவையையும் ஆற்ற வேண்டும் என்று நீங்கள் விரும்பி வருகின்றவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை எடுத்து கூறி ஒவ்வொருவரும் உடைமைகளுக்கு சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும், அதுவும் பிரிட்டன் நாட்டிலே என்பதை நீங்கள் நிலைநாட்டி வருகின்றீர்கள்.
நிச்சயமாக நிச்சயமாக.
மக்கள் உங்கள் விடயங்களை உள்வாங்குகின்றார்கள், உங்களிடம் தொடர்பு கொள்கின்றார்கள், நீங்கள் அவர்களுக்கு வழிகாட்டுகின்றீர்கள், அவர்கள் வீடு வாங்குகின்றார்கள், அந்த வீட்டில் அவர்கள் மகிழ்ச்சியாக வாழ்கின்றார்கள் என்பது கடந்த நீங்கள் சொல்வது போல கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயம்.
யா நிச்சயமாக நிச்சயமாக
ஆகவே வருகின்ற இந்த புத்தாண்டு என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்பது பிரிட்டனில் வாழ்ந்து வருகின்ற எம் தமிழ் உறவுகளுக்கு ஒரு நல்ல ஆண்டாக மலரப்போகின்றது. அது நல்ல ஆண்டாக இருக்க போகின்ற அமைய வேண்டும் என்று நீங்கள் நீங்களும் தெரிவித்துக் கொள்கின்றீர்கள்.
அமைய வேணும் வேண்டும். நிச்சயமாக
அது மாத்திரமல்ல, இந்த ஆண்டில் வருகின்ற மக்கள் உங்களிடத்தில் ஒரு வீட்டை வாங்கியவர்களாக தங்களுடைய சாதனையை நிலைநாட்ட வேண்டும் என்று நாங்கள் இந்த புத்தாண்டிலே எதிர்பார்க்கின்றோம்.
நிச்சயமாக நிச்சயமாக
அது உங்களால் நடைபெற வேண்டும்.
நிச்சயமாக எங்கள்கிட்ட வர்ற மக்களுக்கு, அதாவது இன்னும் ஒரு ஃபோர்ட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வீடு இல்லாமல் இருக்கிறவர்களையும் இந்த வருடம் குறைஞ்சது அதில் ஒரு இருபத்தஞ்சு முப்பது வீத மக்களுக்காவது நான் வீடுகளை வாங்கி கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியில் இருக்கிறேன். ஏன்னா தமிழர்கள் பிரித்தானியாவில் எல்லா தமிழர்களும் ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரர் ஆக்கணும். இதுதான் என்னுடைய இருபத்தஞ்சு வருஷமான என்னுடைய அதாவது விருப்பம். அதே நான் நிறைவேற்றி கண்டு இருக்கிறேன். இந்த வருஷம் மிச்ச இருக்கிற அந்த நாற்பது ஐம்பது சதவீதமான மக்களுக்கும் எப்படியாவது ஒரு விட விடயத்தில் அதாவது கடினமாக இருந்தாலும் அவர்களுக்கு அதை இலகுவாக ஆக்கி அவர்களுக்கு அந்த என்னென்னு சொல்கிற இந்த இந்த வருடம் சொந்த வீட்டை நான் அவர்களுக்கு அதை வாங்கி கொடுக்கறதுக்கான முழு விடயங்களையும் செய்து வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி விடுவேன்.
நல்லது. பிறந்திருக்கின்ற புத்தாண்டு என்பது மிக சிறப்பாக அமையும் என்பதை London Rayners Lane Sri Estate Agent நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ராஜன் அவர்கள் மிக அழகாக மகிழ்வோடு தெரிவித்திருக்கின்றார். எனவே அன்புக்கினிய உறவுகளே, நீங்கள் வீடு வாங்க வேண்டும் என்று தீர்மானித்து விட்டால் அந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தரக்கூடிய ஒருவராக திரு ராஜன் அவர்கள் திகழ்கின்றார். அவரிடத்தில் நீங்கள் முழுமையான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளலாம். அந்த ஆலோசனைகள் உங்களுக்கு திருப்தி அளிக்கின்ற பட்சத்தில் நீங்கள் அடுத்த கட்ட பணிகளை தொடரலாம் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
மீண்டும் சந்திப்போம்.
நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம். பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner.